அவங்க என்ன கேட்கறாங்கன்னா ஒரு சகோதர சகோதரி திருமணம் செய்யக்கூடாதுன்னு இருக்கும் போது ஆதமனுடைய இரண்டு பிள்ளைகள் திருமணம் செய்ததாக வருகிறது இது என்ன சட்டம் அப்படின்னு கேட்குறீங்க சகோதர சகோதரி திருமணம் செய்யக்கூடாது இந்த சட்டம் வந்து பிற்காலத்துலையும் ஒரு விருத்தியான பிறகுந்தான் சட்டம் போடப்படுகிறது விருத்தியாகிறதுக்கு முன்னால அப்ப என்ன செய்யறது அல்லா நாடேன்னு என்ன செய்வான் திடீர்னு இன்னொரு ஆதம் நபி மாதிரி இன்னொரு ஒரு ஜோடியை படைத்து அவங்களுக்கு பிறந்த பிள்ளையும் இவங்களுக்கு பிறந்த பிள்ளையும் அவங்களையும் பிரைடன் குரூமா ஆக்குறது பெரிய முடியாத காரியம் கிடையாது அல்லாஹ் நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறான்னா மனிதன் என்பவன் என்னுடைய சட்டத்துக்கு தான் கட்டுப்படணும் ஓகே அண்ணன் தங்கச்சி திருமணம் செய்யக்கூடாது என்பது யார் சொல்லி நம்ம கட்டுப்படுறோம் ஒரு இயல்பான மனித பண்பு ஒன்று அதை கடந்து யார் சொல்லி கட்டுப்படுறோம் அல்லாஹ் அப்ப அல்லாஹுக்கு தான் அங்கே போவன் நீங்கள் வந்து உடன் பிறந்தவர்கள் திருமணம் செய்யக்கூடாது ஒரே அக்கால் தங்கச்சியை ஒரே நேரத்தில் இணைத்து திருமணம் பந்தங்கள் எடுக்க கூடாது விவாகம் செய்யக்கூடாது என்று இஸ்லாம் சொல்வது நம்முடைய சுய கட்டுப்பாடை கடந்து அல்லாஹினுடைய கட்டுப்பாடு அப்ப அல்லா என்ன பார்க்கிறான்னு சொன்னா என்னுடைய பேச்சுக்கு நீங்க கட்டுப்படுங்க அல்ல அனைத்தையுமே நல்லதா செய்வானா கெட்டதா செய்வானா சொல்லுங்க அல்ல எல்லாத்தையும் நல்லதா தான் செய்வான் அப்ப அன்னைக்கு படைச்சுனா ஒரு தாய் வீட்டுல பிறந்தவங்க தான் ஆதமியுடைய மகனும் மகனும் இப்ப இந்த வம்சத்தை வந்து விருத்தி அடைய செய்யும் அல்லாவே என்ன சொல்றான் இந்த உலகத்திலே நான் ஒரு வழி தோன்றலை உருவாக்க போகிறேன் வழி தோன்றல்னா அதனுடைய ரெலவென்ஸ் அதிகம் தொடர்ச்சி அதிகம் வழி தோன்றல்னா அல்ல என்ன சொல்லல ரெண்டு ஜோடியை படைக்க போற நல்லா சொல்லல ஒரு மனிதனை படைக்கிற அந்த மனிதன் எப்படி இருப்பாரு வழி தோன்றலாக இருப்பார் வழி தோன்றல்னா எப்படிங்க ஒரு சமுதாயம் எப்படி வரும் விருத்தியாகிட்டே ஆகிட்டே போனாதானே வரும் அதை நீங்க புரிஞ்சுக்கங்க எனவே ஆதி காலத்துல மனிதன் படைக்கப்படும் பொழுது மனிதனுடைய விருத்திக்காக அல்லா உருப்பிடாலுமே அந்த கட்டுப்பாட்டை தளர்த்துகிறான் அந்த தளர்வு மீறி ஒரு சமுதாயம் வந்துருச்சு வந்த பின்னால் இப்ப அந்த அனுமதியை கொடுத்தா சீர்கட்டு போயிடும் சமுதாயம் ஒரு ஒழுங்கு இல்லாம போயிரும் இப்ப கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலே கேரளாலே ஒரு சம்பவம் நடந்துச்சு அண்ணன் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க துணிந்து செய்து விட்டார்கள் பாருங்கள் அப்படின்னு போட்டாங்க வெக்கம் கட்டத்தனமா அப்படி போட்டுக்கிட்டு இருக்கான் இன்னைக்கும் இது எவ்வளவு பெரிய மோசம்னு பாருங்களேன் நான் என்ன சொல்றேன்னா இது வந்து இன்னைக்கு தெரியாம அறியாம பண்ணிட்டு இருக்கிறான் தொடச்சி மனித நாகரிகத்தை தலைக்க வச்சிருச்சு ஆனா ஆரம்ப காலகட்டத்துல இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் கிடையாது பரவல் கிடையாது பிள்ளைகள் வந்து விருத்தி அடையும் சொன்னா அந்த சட்டம் அங்க பொருந்தாலும் அப்ப உள்ளவங்க வந்து அவங்கதான் விருத்தி அடையறக்குண்டான்னு ஒரு வழியா இருக்காங்க அப்படிங்கிற நீங்க புரிஞ்சுக்கங்க எனவே அதனால அண்ணன் தங்கச்சி திருமணம் செய்வது என்பது நமக்கு போடப்பட்டிருக்கிற சட்டம் பிற்காலத்துல வந்து நம்பிமார்களுக்குரிய சட்டம்தான் ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு சட்டம் இருந்திருக்கிறது ஒவ்வொரு வழிமுறை இருந்திருக்கிறது என்று குரான் சொல்கிறது இப்ப இதுல மட்டும் கிடையாதுங்க கேட்கலாம் உதாரணத்துக்கு எடுங்க நாம் வந்து தொழுகையில குரான் ஓதுறோம் தொழுகையில குரான் ஓதலாட்டி தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா படாது நபி யூசுப் இருக்காங்கல்ல அவங்க தொழுகையில என்ன ஓதுனாங்க குரானா ஓதுனாங்க இல்ல ஈசாலை தொழுகாங்க குரான்ல இருக்கு நான் தொழுகிற காலம் எல்லாம் என் தாய்க்கு பணிவுடை செய்யும் காலம் எல்லாம் அப்படின்னு குரான்ல இருக்கு இப்ராஹிம் அலைஹா சொல்றாங்க என் குடும்பத்தை நான் பாலைவனத்தில் வைக்கிறேன் தெரியுமா சலாம் அவர்கள் தொழுகை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக அப்ப தொழுகை செய்ய வேண்டும் என்பது நபிமார்களுடைய அடி சிந்தனையில ஒரு ஊறிப்போன விஷயமா இருக்கு இப்ராஹிம் அலைஹுஸ்லாம் எங்கிருந்து இருந்தாலும் சுரவுது நாங்க சொல்லுங்க அவங்க காலத்துல குரானே இல்லையா அப்போ ஒவ்வொரு நபிக்கும் ஒரு சட்ட திட்டத்தை அல்லாஹ் போடுவான் தலையெடுக்க வேண்டும் என்பதற்காக இது மாதிரி சில தளர்வுகளை அல்லா ஒரு கொடுத்து வைத்திருக்கிறானே இது ஒழுக்கத்திற்கோ சீர்கேடுக்கு எடுக்கு வழிவகுக்கக்கூடிய காரியமோ என்று நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது அது ஆரம்ப காலகட்டத்தில் விருத்திக்காக செய்யப்பட்ட ஒரு விஷயம் பிற்காலத்துல இதெல்லாம் என்ன செஞ்சிருச்சு மாறிடுச்சு இது எல்லாத்துலயும் உள்ளதுங்க நாம நீங்க அவ்வளவு தூரம் ஆதமலை சலங்காலத்துக்கே போறீங்க நம்ம காலத்துல எடுத்துக்கங்களே இன்னைக்கு பதிமூணு வயசுல யாராவது பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா கேட்குறேன் பதினஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா யாரும் மாட்டோம் நமக்கு நிறைய படிக்க வைக்கணும் இது மாதிரி பல நோக்கங்கள் இருக்கு நீ ஆதம் அலி இஸ்லாம் காலத்துக்கு போக வேண்டாம் ரசூல்லா காலத்துக்கு கூட போக வேண்டாம் ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் பின்னாடி போய் பாருங்க நம்ம உமா அப்பா நம்ம தாத்தா பாட்டியில எந்த வயசுல கல்யாணம் பண்ணாங்க பதினஞ்சு வயசுலையும் பதினெட்டு வயசுலையும் பதிமூணு வயசுலையும் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் காலம் வளர வளர பழைய காலத்தில் செய்தது முட்டாள்தனமாகவும் பிற்போக்குத்தனமாகவும் தெரியும் அது சகஜம் வழி கிடையாது சின்ன கல்யாணம் பண்ணிட்டாங்க அம்பேத்கர் இருக்கார்ல அம்பேத்கர் வந்து நம்முடைய சமகாலத்துல வாழ்ந்தவர் தான் ஒரு நூறு ஆண்டுக்குள்ள வாழ்ந்து மரணித்த ஒரு மனிதர் அவர் திருமணம் செய்யும் போது அவருக்கு வயசு பதினெட்டோ பத்தொன்பதோ அவர் வீட்டுக்காரமாக எத்தனை வயசு தெரியுமா ரமா பாயின்ற பெண்மணிக்கு பதிமூணு வயசு இன்னைக்கு ஒருத்தன் பதிமூணு வயசு பிள்ளை கல்யாணம் முடிப்பாங்களா முடிச்சா என்ன செய்வாங்க பிற்போக்குவாதி ரொம்ப பேக்வர்டா இருக்கான்னு சொல்லுவாங்க அன்னைக்கு வந்து மாட்டு வண்டியில போறதா எதார்த்தம் அதுதான் டெக்னாலஜி இன்னைக்கு மாட்டு வண்டியில ஒருத்தன் ஓட்டிட்டு போனா என்ன இப்படி இருக்கான் அப்படின்னு பாப்பாங்க அன்னைக்கு வந்து கவுண்டர்ல போய் டிக்கெட்டுக்காக கால் கடுக்க நிற்போம் இன்னைக்கு மொபைல போட்டு போயிடலாம் அப்போ காலம் மாற மாற சட்டங்கள் மாறும் என்பது மனிதனுடைய மாற்றம் ஒன்றே மாறாதது நம்ம என்ன செய்யக்கூடாது இன்னைக்கு இருந்தது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பார்த்து கேள்வி பேசக்கூடாது அது வந்து இயல்புக்கு மாற்றமானது அன்றைக்கு ஒரு சட்டம் அது தலைப்பதற்காக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது சட்டங்களை மாற்றுவது அல்லாஹினுடைய கையில் உள்ளது இறைவன் சொல்லக்கூடியது கட்டுப்படணும் என்பது அதுக்கு உண்டான ஒரு பதில்